அத்தியாயம் ஆறு. புலிச்சாமியார். நான் புலிச்சாமியாரின் விலாசத்தை கண்டுபிடித்துள்ளேன். நாளைக்கு அவரிடம் செல்லலாம். வரவேற்கத்தக்க இந்த யோசனை என் உயர்நிலைப் பள்ளி நண்பர்களில் ஒருவனாகிய சண்டியிடமிருந்து வந்தது. சந்நியாசி ஆவதற்கு முன் புலிகளை தன் வெறும் கைகளினால் பிடித்து சண்டையிட்டவரான இந்த மகானை சந்திக்க நான் மிக ஆவலுடன் இருந்தேன். இம்மாதிரியான சாதனைகளைப் பற்றி அறிய சிறுவர்களுக்கே ஏற்படும் ஆர்வம் என்னுள் பலமாக இருந்தது. மறுநாள் பொழுது விடியும் போது நல்ல குளிராக இருந்தது. ஆனாலும் நானும் சண்டியும் மிக உற்சாகத்துடன் வெளியே கிளம்பினோம். கல்கத்தாவிற்கு வெளியே உள்ள பவானிபூரில் வீணாக நிறைய அலைந்த பிறகு சரியான வீட்டிற்கு வந்து சேர்ந்தோம். கதவில் இரு இரும்பு வளையங்கள் போடப்பட்டிருந்தன. நான் அவைகளை பலமாக தட்டினேன். இந்த சத்தத்தை பொருட்படுத்தாது வேலைக்காரன் ஒருவன் நிதானமாக வந்தான். அவனுடைய ஏளனமான புன்முறுவல் ஓசை செய்யும் விருந்தினர்கள் ஒரு மகானின் வீட்டின் அமைதியை குலைக்க முடியாது என்று கூறுவது போல் தோன்றியது. அந்த மௌனமான கண்டனத்தை உணர்ந்தவாறு நாங்கள் உள்ளே அழைக்கப்பட்டதும் நன்றியுடன் நுழைந்தோம். வெகுநேரம் காத்திருந்தது எங்களை சந்தேகம் கொள்ளச் செய்தது. சத்தியத்தை தேடுபவர்களுக்கு இந்தியாவின் எழுதப்படாத விதிமுறை பொறுமைதான். குருவானவர் வேண்டுமென்றே அவரை சந்திப்பதில் ஒருவருடைய ஆர்வத்தை சோதிக்கலாம். உளவியல் பூர்வமான இந்த தந்திரம் மேலை நாடுகளில் மருத்துவர்களாலும் பல் வைத்தியர்களாலும் சாதாரணமாக கடைபிடிக்கப்படுகிறது. கடைசியில் சண்டியும் நானும் வேலைக்காரனால் அழைக்கப்பட்டு ஒரு படுக்கை அறைக்குள் சென்றோம். அந்த புகழ்பெற்ற சோகம் சுவாமிகள் அவருடைய படுக்கையின் மேல் அமர்ந்திருந்தார். அவருடைய மிகப்பெரிய சரீரத்தைக் கண்டு வியப்புக்குள்ளானோம். விரிந்த கண்களுடன் நாங்கள் பேச்சற்று நின்றோம். நாங்கள் இதற்கு முன் இது போன்ற மார்பையோ கால்பந்து அளவு பெரிதான புஜங்களையோ கண்டதில்லை. மிகப்பெரிய கழுத்தின் மேல் அச்சத்தை கொடுக்கும் ஆனால் அமைதியான முகம் அடர்ந்த கேசக்குழல்கள், தாடி, மீசை இவைகளால் அலங்கரிக்கப்பட்டு விளங்கியது. அவருடைய கருத்த கண்களில் புறா மற்றும் புலியை ஒத்த குணங்களின் சாயல்கள் ஒளிர்ந்தன. தசைப்பிடிப்பான அவருடைய இடுப்பில் புலித்தோல் ஒன்றைத் தவிர வேறு ஆடைகள் ஏதுமில்லை. நாங்கள் பேசும் திறமையை அடைந்ததும் நானும் என் நண்பனும் அவருக்கு வாழ்த்து கூறினோம். புலிகளின் மத்தியில் அவருடைய அசாதாரணமான வீரத்தைப் பற்றி எங்கள் வியப்பை எடுத்துரைத்தோம். காட்டு மிருகங்களிலேயே மிக பயங்கரமான வங்காள அரசர்களை வெறும் கைகளினால் மட்டும் எப்படி அடக்க முடியும் என்பதைப் பற்றி தயவு செய்து நீங்கள் எங்களுக்கு எடுத்துக் கூறுங்களேன்.
என் குழந்தைகளே, புலிகளுடன் சண்டையிடுவது எனக்கு ஒரு பிரமாதம் அல்ல. தேவையானால் இன்று கூட அதை என்னால் செய்ய முடியும். அவர் ஒரு குழந்தையைப் போல சிரித்தார். நீங்கள் புலிகளை புலிகளாக காண்கிறீர்கள், நான் அவைகளை பூனைகளாக அறிகிறேன். சுவாமிகளே, புலிகள் பூனைகள்தாம் என்று என் உள்மனதை வேண்டுமானால் என்னால் நம்பச் செய்ய முடியும். ஆனால் அதை புலிகளால் நம்ப வைக்க என்னால் முடியுமா? நிச்சயம் பலமும் கூட வேண்டியதுதான். புலியை பூனைதான் என்று நம்பும் ஒரு குழந்தை அப்புலியை வெற்றி கொள்ளும் என எதிர்பார்க்க முடியாது. சக்தி வாய்ந்த கைகளே எனக்கு போதுமான ஆயுதங்கள். அவர் எங்களை தாழ்வாரத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்குள்ள சுவரின் ஓரத்தை கையால் குத்தினார். ஒரு செங்கல் பெயர்ந்து தரையில் விழுந்தது. பல் விழுந்த இடம் போன்ற இடைவெளி தோன்றி அதனூடே வானம் தெளிவாக எட்டிப் பார்த்தது. நான் ஆச்சரியத்தினால் தடுமாறினேன். திடமான கற்சுவரில் புதைக்கப்பட்ட செங்கலை ஒரே குத்தில் வீழ்த்தும் ஒருவரால் நிச்சயம் புலிகளின் பற்களை பெயர்த்தெடுக்க முடியும் என்று எனக்கு தோன்றியது. பலருக்கு என்னைப் போல உடல் பலம் இருந்தாலும் அசையாத தன்னம்பிக்கை இருப்பதில்லை. உடல் பலம் மிக்க பயில்வானாக இருந்தாலும் மன உறுதியற்று இருப்பவர்கள் காட்டில் தன்னிச்சையாகத் திரியும் வன விலங்கினை பார்த்த மாத்திரத்திலேயே மயங்கி விழுவார்கள். இயற்கையான உக்கிரத்துடன் காட்டில் வாழும் புலி சர்க்கஸ் கம்பெனியில் உள்ள அபினி ஊட்டப்பட்ட புலியிலிருந்து மிகவும் வேறுபட்டதாகும். ஹெர்குலிஸை போன்ற உடல் வலிவு கொண்டவர்கள் கூட வங்காள வேங்கை புலியின் தாக்குதலுக்கு முன் நடுநடுங்கி நின்றதுண்டு. இவ்வாறு புலி மனிதனை பூனை போல் அஞ்சும் மனமுள்ளவனாக மாற்றி இருக்கிறது. வலிமையான உடலுடனும் பெருந்திடமான தீர்மானத்துடனும் கூடிய மனிதனால் இந்த நிலையை மாற்றி புலிக்கு பூனையைப் போன்று தற்காத்துக் கொள்ள முடியாத உணர்வினை கொடுக்க இயலும். நான் இதையே எத்தனை தடவை செய்திருக்கிறேன். என் முன்னால் நின்ற இந்த பிரம்மாண்டமான மனிதரால் புலியை பூனையாக்கும் மாய வித்தையை நடத்திக் காட்ட முடியும் என்பதை நான் முழுவதும் நம்ப தயாராக இருந்தேன். அவர் அறிவுறுத்தும் மனநிலையில் இருந்தார். நானும் சண்டியும் மரியாதையுடன் கேட்டுக்கொண்டிருந்தோம். தசைகளை ஆட்டுவிப்பது மனம். சுத்தியலின் தாக்கும் திறன் அதற்கு கொடுக்கப்படும் ஆற்றலைப் பொறுத்தே இருக்கிறது. மனித உடற்கருவியின் சக்தி அவனுடைய தாக்கவல்ல மன விருப்பையும் துணிவையும் பொறுத்திருக்கிறது. உடல் உள்ளபடியே மனத்தால் படைக்கப்பட்டு செயல்படுத்தப்படுகிறது.
முற்பிறப்புகளிலிருந்து வரும் இயல்பான மன எழுச்சியினால் பலங்கள் அல்லது பலவீனங்கள் படிப்படியாக மனித உணர்வில் கலக்கின்றன. அவை பழக்கங்களாக தோன்றிய பிறகு விரும்பத்தக்க அல்லது விரும்பத்தகாத சரீரமாக வெளிப்படும். சரீரத்தில் தோன்றும் பலவீனத்தின் பிறப்பிடம் மனத்தினுள்தான் உள்ளது. எனவே ஒரு தீய சுழற்சி உண்டாகி பழக்கத்திற்கு அடிமையான உடல் மறுபடியும் மனத்தை நிலைகுலையச் செய்கிறது. எஜமானன் தன்னை அதிகாரம் செய்ய வேலைக்காரனுக்கு இடம் கொடுத்து விட்டால் சீக்கிரத்தில் அந்த வேலைக்காரன் எதேச்சாதிகாரியாக ஆகிவிடுவான். அதேபோல மனமும் உடலின் ஆளுகைக்கு அடங்கி அடிமையாகி விடுகிறது. எங்களது வேண்டுகோளுக்கிணங்கி அந்த சுவாமிகள் அவருடைய சொந்த வாழ்க்கையைப் பற்றி சில செய்திகளை கூற ஒப்புக்கொண்டார். நான் தொடக்கத்தில் புலிகளுடன் சண்டையிட வேண்டுமென்றுதான் விரும்பினேன். என் தீர்மானம் மிக பலமானதாகத்தான் இருந்தது. ஆனால் என் உடல் பலவீனமாக இருந்தது. என்னிடமிருந்து பெரு வியப்பு வெளிப்பட்டது. மலையைப் போன்ற தோள்களுடன் எதையும் தாங்கக்கூடிய இந்த மனிதர் முன்பு பலவீனமாக இருந்தவர் என்பது நம்ப முடியாததாக தோன்றியது. நான் வெல்ல முடியாத விடாப்பிடியுடன் மன நலனையும் உடல் வலிவையும் தரக்கூடிய எண்ணங்களால் என் குறையை நிறைவு செய்து கொண்டேன். உண்மையில் வங்காள புலிகளை அடக்கியது திடமான மன வலிமைதான் என்று கூறினால் அது மிகையாகாது. வணக்கத்துக்குரிய சுவாமிகளே, நான் எப்பொழுதாவது புலியுடன் சண்டையிட முடியும் என நீங்கள் நினைக்கிறீர்களா? விசித்திரமான இந்த அவா என்னுள் எழுந்தது இதுதான் முதல் தடவையும் கடைசி தடவையும் ஆகும். ஆம், அவர் புன்னகை செய்தார். ஆனால் புலிகளில் பல வகை உண்டு. மனித ஆசைகள் என்ற காடுகளில் சில அலைகின்றன. மிருகங்களை அடித்து மயங்கி விழச் செய்வதால் எந்த ஆன்மீக லாபமும் உண்டாவதில்லை. அதைவிட உன் உள்மனத்தில் அலைந்து திரியும் விலங்குகளை வெற்றி கொள்ளலாமே. கொடிய புலிகளை அடக்குவதிலிருந்து தாங்கள் எப்படி கொடிய விருப்பங்களை அடக்குபவராக மாறினீர்கள் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ளலாமா ஐயா? புலிச்சாமியார் அமைதியானார். அவர் பார்வை எங்கோ நிலைக்க கடந்த கால காட்சிகளை நினைவு கூர்ந்தார். என் வேண்டுகோளை அனுமதிக்கலாமா என தீர்மானிப்பதில் அவருடைய சிறு மனப்போராட்டத்தை நான் உணர்ந்தேன். கடைசியில் ஒரு புன்னகையுடன் ஒப்புக்கொண்டார்.
என் புகழ் உச்சகட்டத்தை அடைந்த பொழுது அது கர்வத்தின் மயக்கத்தை விளைவித்தது. நான் புலிகளுடன் சண்டையிடுவது மட்டுமல்லாமல் பல வித்தைகளை செய்ய வைத்து அவைகளை காட்சிப் பொருளாக்க வேண்டுமென்று நினைத்தேன். என் விருப்பம் காட்டு விலங்குகளை அடக்கி வீட்டு மிருகங்களைப் போல் பழக்கப்படுத்த வேண்டும் என்பதே. நான் என் வித்தைகளை திருப்திகரமான வெற்றியுடன் மக்கள் முன்னிலையில் செய்து காட்டத் தொடங்கினேன். ஒரு நாள் மாலை என் தந்தை ஆழ்ந்த கவலையுடன் என் அறைக்கு வந்தார். மகனே, நான் உன்னை எச்சரிக்கிறேன். காரண காரியங்கள் என்னும் சுழற்சிச் சக்கரங்களினால் வர இருக்கும் இன்னல்களிலிருந்து உன்னை காப்பாற்ற விரும்புகிறேன். அப்பா, நீங்கள் விதியை நம்புபவரா? என் செயல்களினால் நான் பெற்றுள்ள புகழை குருட்டு நம்பிக்கைகள் குறைபடுத்த வேண்டுமா? மகனே, நான் விதியை நம்புபவன் அல்ல. ஆனால் நம் புனித சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளபடி தவறுகளுக்கு தண்டனை உண்டு என்ற நியாயமான விதியை நம்புகிறேன். வனவிலங்குகளின் கூட்டம் உன்மேல் ஆத்திரம் கொண்டுள்ளது. எப்பொழுதாவது அதனால் ஊறு விளையலாம். அப்பா, நீங்கள் சொல்வது வியப்பாயிருக்கிறது. புலிகள் எப்படிப்பட்டவை என்று உங்களுக்கு நன்கு தெரியும். அழகானவை, ஆனால் இரக்கமற்றவை. யாருக்குத் தெரியும்? அவைகளுடைய மரமண்டையில் என் அடிகள் கொஞ்சம் சிந்தித்துப் பார்க்கும் புத்தியைக் கொடுக்கலாம். காடு எனும் இறுதிப் பள்ளிக்கூடத்தில் அவைகளுக்கு நற்பண்புகளை கற்றுக் கொடுக்கும் தலைமை ஆசிரியர் நான். அப்பா, தயவு செய்து என்னை புலியை கொல்பவன் என்று எண்ணாமல் பழக்குபவன் என்றே எண்ணுங்கள். என் நல்ல செயல்கள் எப்படி எனக்கு கெடுதல்களை கொண்டு வர முடியும்? என் வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ளும்படியான எந்த உத்தரவையும் விதிக்காதீர்கள் என நான் வேண்டுகிறேன். சண்டியும் நானும் அவருடைய கடந்த கால சிக்கலான நிலையை உணர்ந்தபடி மிக கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தோம். பாரதத்தில் ஒரு குழந்தை தன் பெற்றோர்களின் விருப்பத்தை எளிதில் புறக்கணிக்க முடியாது. புலிச்சாமியார் தொடர்ந்தார். விருப்பு வெறுப்பற்ற மௌனத்துடன் என் தந்தை என் விளக்கத்தை கேட்டார். பிறகு அவர் ஆழ்ந்த உணர்ச்சியுடன் ஒரு செய்தியை வெளியிடத் தொடங்கினார். மகனே, ஒரு முனிவர் தீங்கு நிகழப்போகிறது எனக் கூறிய முன்னறிவிப்பை நான் கூற வேண்டி கட்டாயப்படுத்துகிறாய். நான் நேற்று தினமும் போல் தியானத்திற்காக முற்றத்தில் அமர்ந்த பொழுது அந்த முனிவர் என்னை அணுகினார். அன்புள்ள நண்பனே, சண்டையில் ஆர்வமுள்ள உன் மகனுக்கு நான் ஒரு செய்தி கொண்டு வந்திருக்கிறேன். அவனுடைய காட்டுமிராண்டித்தனமான செயல்களை அவன் நிறுத்த வேண்டும். இல்லாவிடில் புலியுடன் அவன் போடும் அடுத்த சண்டை அவனை தீவிரமாக காயப்படுத்துவதுடன் ஆறு மாதங்கள் படுக்கையில் உயிருக்குப் போராட வைக்கும். பிறகு அவன் தன் பழைய வழக்கத்தை மாற்றிக்கொண்டு சந்நியாசியாக ஆவான்.
இந்த கதையை நான் நம்பவில்லை. யாரோ ஒரு விவேகமற்ற மதவாதியின் கூற்றுக்கு என் தந்தை எளிதில் பலியாகிவிட்டார் என்றே எனக்கு தோன்றியது. புலிச்சாமியார் ஓர் அமைதியற்ற பாவனையுடன் இதை ஒப்புக்கொண்டது அவர் ஏதோ முட்டாள்தனமாக இருந்துவிட்டதை குறிப்பிட்டது. வெகுநேரம் ஆழ்ந்த அமைதியில் மூழ்கிய அவர் நாங்கள் அங்கு இருப்பதையே மறந்துவிட்டதாகத் தோன்றியது. அவர் திரும்பவும் விட்ட கதையின் இழைகளை எடுத்து தொடர்ந்த பொழுது திடீரென்று அவர் குரல் மிக அடங்கி ஒலித்தது. தந்தையின் எச்சரிக்கைகளுக்குப் பிறகு சீக்கிரத்திலேயே கூச் பிகாரின் தலைநகருக்குச் சென்றேன். கண்ணுக்கினிய அழகு நிறைந்த அப்பகுதி எனக்கு புதிது. அங்கு ஒரு மாறுதலான அமைதியை எதிர்பார்த்தேன். வழக்கம்போல் நான் தெருக்களில் சென்ற பொழுதெல்லாம் ஆவலுடன் கூடிய ஒரு கூட்டம் என்னைத் தொடர்ந்தது. மெல்லிய குரலில் அவர்கள் என்னை பற்றி பேசுவது காதில் விழுந்தது. கொடிய புலிகளுடன் சண்டையிடுபவர் இவர்தாம். அவருக்கு இருப்பது கால்களா அல்லது அடிமரங்களா? அவர் முகத்தைப் பார், அவரே புலிகளின் அரசர் அவதாரமாக இருக்க வேண்டும். கிராமத்து சிறு பையன்கள் செய்தித்தாளின் கடைசி பதிப்பாக எப்படி செயல்படுகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இதற்கும் பின்னர் பெண்களின் வாய்வழிச் செய்தி வீடு வீடாக எவ்வளவு சீக்கிரத்தில் பரவுகிறது. சில மணி நேரங்களுக்குள்ளேயே நான் வந்திருப்பது குறித்து அந்த நகரம் முழுவதிலும் ஒரு பரபரப்பு காணப்பட்டது. மாலையில் நான் அமைதியாக இளைப்பாறிக் கொண்டிருந்த பொழுது குதிரைகள் ஓடிவரும் குளம்படிச் சத்தத்தைக் கேட்டேன். அவை நான் இருந்த வீட்டு வாசலில் நின்றன. தலைப்பாகை அணிந்த உயரமான போலீஸ்காரர்கள் பலர் உள்ளே நுழைந்தனர். எனக்கு திகைப்பேற்பட்டது. சமுதாய சட்ட காவலர்களான இவர்களால் எதையும் செய்ய இயலும் நான் எண்ணினேன். எனக்கு ஒன்றுமே தெரியாத எதைப் பற்றியாவது இவர்கள் என்னை தொந்தரவு செய்யப் போகிறார்களா? ஆனால் அந்த அதிகாரிகள் அபூர்வமான பணிவுடன் வணங்கினார்கள். மதிப்பிற்குரிய ஐயா, தங்களை வரவேற்பதற்காக கூச்சுபிகாரின் அரசகுமாரர் சார்பில் நாங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறோம். நாளை காலை தங்களை அவருடைய அரண்மனையில் வரவேற்பதற்கு அவர் மகிழ்ச்சி அடைகிறார். நான் அந்த அழைப்பை பற்றி கொஞ்சம் சிந்தித்தேன். இனம் புரியாத காரணத்தினால் என் அமைதியான பயணத்தில் ஏற்பட்ட இந்த குறுக்கீடு எனக்கு பிடிக்கவில்லை. ஆனால் அந்த போலீஸ்காரர்களின் அடக்கமான முறை என்னை ஈர்த்தது. நான் போவதற்கு ஒப்புக்கொண்டேன். மறுநாள் என் வீட்டு வாசலிலிருந்து என்னை பணிவுடன் அழைத்துச் செல்ல நான்கு குதிரைகள் பூட்டிய ஆடம்பரமான குதிரை வண்டி காத்திருந்ததைக் கண்டு நான் திகைப்படைந்தேன். ஒரு வேலைக்காரன் தகிக்கும் வெயிலிலிருந்து என்னை காப்பதற்கு அலங்காரமான குடை ஒன்றை பிடித்தான். நான் நகர்க்குள்ளும் புறநகர் காட்டு வழிகளிலும் ஆனந்தமான சவாரியை அனுபவித்தேன்.
அரசகுமாரர் தானே அரண்மனை வாயிலில் நின்று என்னை வரவேற்றார். அவர் பொன்னால் பூவேலை செய்யப்பட்டிருந்த தன்னுடைய அரச அரியணையை எனக்கு கொடுத்து தான் சாதாரணமாக அலங்கரிக்கப்பட்ட ஒரு நாற்காலியில் புன்முறுவலுடன் அமர்ந்தார். இந்த வரவேற்பெல்லாம் நிச்சயமாக எனக்கு எதுவோ நிகழப்போவதற்கு அடிப்படை என்று நான் அதிகமாகிக் கொண்டே வரும் ஆச்சரியத்துடன் எண்ணினேன். பொதுவான சில பேச்சுக்களுக்குப் பிறகு அரசகுமாரரின் எண்ணம் வெளிப்பட்டது. என் நகரம் முழுவதிலும் நீங்கள் கொடிய புலிகளுடன் உங்கள் வெறுங்கைகளைத் தவிர வேறு எதுவுமே இல்லாமல் சண்டையிடுவீர்கள் என்ற வதந்தி பரவியுள்ளது. அது உண்மையா? ஆம், உண்மையே. என்னால் நம்ப முடியவில்லையே. நீங்கள் நகரவாசிகளின் வெள்ளை அரிசியில் வளர்ந்த ஒரு கல்கத்தா வங்காளி. தயவு செய்து மறைவு வேண்டாம். நீங்கள் அபினி ஊட்டப்பட்டு தங்கள் சுபாவத்தை இழந்த மிருகங்களுடன் தான் சண்டையிட்டிருக்கிறீர்கள், இல்லையா? அவரது உரத்த குரலில் கேலி நிறைந்திருந்தது. பேசும் விதம் அந்த மாகாணத்திற்குரிய உச்சரிப்பை கொண்டதாக இருந்தது. அவமானப்படுத்தும் அவருடைய கேள்விக்கு நான் எந்த பதிலும் கூறவில்லை. புதிதாக நாங்கள் பிடித்து வந்திருக்கும் என் புலியான ராஜா பேகத்துடன் உங்களால் சண்டையிட முடியுமா என்று நான் சவால் விடுகிறேன். நீங்கள் அப்புலியை வெற்றிகரமாக அடக்கி அதை சங்கிலியால் கட்டி அந்த கூண்டிலிருந்து சுய நினைவுடன் வெளிப்பட்டால் நீங்களே இந்த வங்காள புலியை வைத்துக் கொள்ளலாம். பல ஆயிரம் ரூபாய்களும் மற்றும் பல பரிசுகளும் கூட வழங்கப்படும். நீங்கள் அதனுடன் சண்டையிட மறுத்தால் இந்த மாகாணம் முழுவதும் நீங்கள் ஒரு மோசக்காரர் என பறைசாற்றி விடுவேன். அவருடைய அவமரியாதையான சொற்கள் என்னை குண்டுகளைப் போல துளைத்தன. நான் கோபத்துடன் ஒப்புக்கொண்டேன். ஆரவாரத்தில் தன் ஆசனத்திலிருந்து பாதி எழுந்த அரசகுமாரர் ஒரு குரூர புன்னகையுடன் திரும்ப அமர்ந்தார். திறந்தவெளி அரங்கங்களில் கிறிஸ்துவர்களை மிருகங்களுடன் சண்டையிடச் செய்து மகிழ்ந்த ரோமானிய சக்கரவர்த்திகளின் நினைவு எனக்கு வந்தது. அவர் கூறினார், இப்பந்தயம் இன்னும் ஒரு வாரத்தில் நடக்கும். நீங்கள் அதற்கு முன்னால் இந்த புலியைக் காண உங்களுக்கு நான் அனுமதி கொடுக்க முடியாததற்கு வருந்துகிறேன். அரசகுமாரர் அப்புலியை நான் கண்டால் வசியமாக்கி விடுவேனோ அல்லது அபினியை கொடுத்து விடுவேனோ என்று பயந்தாரோ என்னவோ எனக்கு தெரியாது. அலங்கரிக்கப்பட்ட குதிரை வண்டியும் அரச குடையும் இப்பொழுது மறைந்து விட்டதை வேடிக்கையாகக் கண்டு நான் அரண்மனையிலிருந்து வெளியேறினேன். அடுத்த வாரத்தில் நான் முறைப்படி என் மனத்தையும் உடலையும் நிகழப்போகும் கடினமான தேர்வுக்காக தயார் செய்து கொண்டேன். என் வேலைக்காரன் மூலமாக நான் அதிசயமான கதைகளைக் கேள்விப்பட்டேன். என் தகப்பனாரிடம் அந்த முனிவர் கூறிய பேரிடர் செய்யவல்ல முன்னறிவிப்பு எப்படியோ பரவி பெருகியது.
பல எளிய கிராம மக்கள் ஒரு கொடிய ஆவி தெய்வங்களால் சபிக்கப்பட்டு புலியாக உருவெடுத்திருப்பதாகவும், இரவு வேளைகளில் பல்வேறு அசுர உருவங்களில் உலவி பகலில் மட்டும் வேங்கை புலியாக தோன்றுவதாகவும் நம்பினார்கள். இந்த அசுரப் புலி என்னை அடக்குவதற்காகவே அனுப்பப்பட்டதாகவும் பேச்சு அடிபட்டது. இன்னும் ஒரு கற்பனை நிறைந்த வதந்தி, புலிகளின் சுவர்க்கத்தை நோக்கி மிருகங்கள் செய்த பிரார்த்தனைகளுக்கு ராஜாபேக உருவத்தில் பதில் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதாம். புலிகளின் இனம் முழுவதையுமே அவமானப்படுத்திய இரு கால்களுள்ள துணிச்சலான என்னை தண்டிக்க ராஜா பேகம்தான் கருவியாக பயன்படப் போகிறதாம். உடலில் உரோமப் போர்வையும் நச்சு பற்களுமற்ற மனிதன் பலமானதும் நகங்களை ஆயுதமாக உடையதுமான புலியுடன் சவால் விடத் துணிவதாவது, அடக்கப்பட்ட எல்லா புலிகளுடைய கொடிய விஷம் ஒன்றாய்த் திரண்டு மறைந்திருந்த விதிகளை செயல்பட வைத்துள்ளது. அது கர்வமுள்ள புலி அடக்குபவனின் வீழ்ச்சிக்கு காரணமாகப் போகிறது என்று கிராம மக்களிடையே பேச்சு அடிபட்டது. மனிதனுக்கும் மிருகத்திற்கும் நடக்கப் போகும் போட்டியின் நிர்வாகப் பொறுப்பினை வெகு ஆர்வத்துடன் அரசகுமாரரே ஏற்றிருப்பதாக என் வேலையாள் கூறினான். ஆயிரக்கணக்கான மக்கள் அமர்ந்து காணக்கூடிய, புயலையே தாங்கக்கூடிய ஒரு கூடாரம் அமைக்கப்படுவதை அரசகுமாரர் மேற்பார்வையிட்டு வந்ததாக தெரிந்தது. அதன் மத்தியில் ஒரு பிரம்மாண்டமான இரும்பு கூண்டில் ராஜா பேகம் இருந்தது. அதனை சுற்றி பாதுகாப்பிற்காக ஓர் அறையும் இருந்தது. அடைபட்ட புலி இடைவிடாது இரத்தத்தை உறைய வைக்கும் கர்ஜனைகளை வெளியிட்டது. அதனுடைய கோபமான பசியை கிளறி விடுவதற்கென அதற்கு உணவு குறைவாகவே அளிக்கப்பட்டு வந்ததாம். ஒரு கால் அரசகுமாரர் நானே அதற்கு உணவு பரிசாக ஆகிவிடுவேன் என நினைத்தாரோ என்னவோ. ஈடு இணையற்ற இந்த போட்டியை பறையறிவித்ததன் பலனாக மக்கள் நகரங்களிலிருந்தும் அருகிலுள்ள கிராமங்களிலிருந்தும் திரளாக வந்து அனுமதிச் சீட்டுகளை வாங்கினார்கள். போட்டி நாளன்று நூற்றுக்கணக்கான மக்கள் இடமில்லாத காரணத்தினால் திருப்பி அனுப்பப்பட்டார்கள். பலர் போட்டிருந்த கூடார திறப்புகளை உடைத்து உள்ளே இடத்தை பிடித்துக் கொண்டார்கள் அல்லது கேலரிகளுக்கு கீழே கிடைத்த இடத்தில் குழுமினர். புலிச்சாமியாரின் கதை உச்சகட்டத்தை எட்ட எட்ட என் ஆர்வமும் அதனுடன் அதிகரித்தது. சண்டியும் கதையில் ஒன்றி மௌனமாயிருந்தான். ராஜா பேகத்தின் துளைக்கும் கர்ஜனையினுடேயும் பயந்திருந்த கூட்டத்தின் கூச்சலுக்கிடையேயும் நான் அமைதியுடன் தோன்றினேன். இடுப்பை சுற்றியிருந்த துணி ஒன்றைத் தவிர வேறு ஆடையினால் நான் பாதுகாக்கப்படவில்லை. நான் பாதுகாப்பு அறையின் தாழ்பாளை திறந்து அமைதியாக கதவை என் பின்னால் தாழிட்டேன்.
புலி இரத்த வாடையை உணர்ந்தது. இடிமுழக்க சத்தத்துடன் கம்பிகளின் மீது பாய்ந்து மூர்க்கமான கர்ஜனையுடன் வரவேற்றது. பார்வையாளர்கள் இரக்கமான திகிலுடன் பேச்சற்றிருந்தனர். ஆங்காரத்துடன் பாய்ந்த அந்த கொடிய மிருகத்தின் முன்னால் நான் ஒரு சாதுவான ஆட்டுக்குட்டியைப் போல் தோன்றியிருப்பேன். ஒரு வினாடியில் நான் கூண்டிற்குள் சென்றேன். நான் கதவை தடாலென சாத்திக் கொண்டிருக்கும் பொழுது ராஜாபேகம் என் மீது முழு வேகத்துடன் பாய்ந்தது. என் வலது கை மோசமாக கிழிக்கப்பட்டது. மனித ரத்தம் ஒரு புலிக்கு பெரிய விருந்து. கீழே பயங்கரமாக ஒழுகலாயிற்று. அந்த முனிவரின் முன்னறிவிப்பு பலித்துவிடும் போல் இருந்தது. நான் இதுவரை அடைந்திராத அந்த கடுமையான முதல் காயத்தின் அதிர்ச்சியிலிருந்து மீண்டு உடனே இழந்த பலத்தை மறுபடி ஒன்று திரட்டினேன். என் காயமடைந்த விரல்களை இடுப்பு துணியில் மறைத்தவாறு நான் என் இடக்கையினால் எலும்பை முறிக்கும் அடியை வீசினேன். அம்மிருகம் பின்வாங்கியது. கூண்டின் பின்பக்கம் சுற்றிச் சென்று வேகமாக வெறியுடன் முன்னே பாய்ந்தது. என்னுடைய புகழ்பெற்ற முட்டித் தண்டனை அதன் தலையில் சரமாரியாக விழுந்தது. ஆனால் ராஜாபேகத்திற்கு கிடைத்த இரத்தத்தின் ருசி வெகு நாட்களுக்குப் பிறகு மதுவை சுவைக்கும் குடிகாரனுடையதைப் போன்றிருந்தது. காது செவிடுபடும் கர்ஜனைகளுடன் ராஜாபேகத்தின் தாக்குதல்கள் ஆங்காரத்துடன் தொடர்ந்தன. நகங்களுக்கும் விஷப்பற்களுக்கும் முன்னால் என் ஒற்றை கை தாக்குதல் போதுமான பாதுகாப்பாக இல்லை. நான் பதிலடி கொடுத்தவாறிருந்தேன். இரத்தக் கரைபடிந்து ஒருவருக்கொருவர் மரண வெறியுடன் சண்டையிட்டோம். கூண்டில் ஒரே களேபரம். எல்லா பக்கங்களிலும் ரத்தம் தெறித்தவாறு இருந்தது. மிருகத்தின் தொண்டையிலிருந்து வலியினாலும் கொலை வெறியினாலும் கர்ஜனைகள் வெளிப்பட்டவாறிருந்தன. சுட்டுவிடுங்கள், புலியை கொன்றுவிடுங்கள்! பார்வையாளர்களிடமிருந்து கூச்சல்கள் வெளிப்பட்டன. மனிதனும் மிருகமும் சண்டையிடும் வேகத்தில் காவலாளியின் துப்பாக்கி குண்டு ஒன்று குறி தவறியது. என் மன உறுதியின் வேகம் முழுவதையும் ஒன்று திரட்டி மூர்க்கமாக இரைந்து கூவியவாறு மண்டையை உடைக்கும் முடிவான குத்து ஒன்று விட்டேன். புலி கீழே விழுந்து அசைவற்று கிடந்தது. ஒரு பூனையைப் போல என்றேன் நான் இடைமறித்து. அந்த சுவாமி அதை ரசித்து பலமாக சிரித்தார். பிறகு ஆர்வமூட்டும் கதையைத் தொடர்ந்தார். ராஜா பேகம் கடைசியில் அடக்கப்பட்டது. அதன் அரச கர்வம் மேலும் ஒடுக்கப்பட்டது. என் காயம்பட்ட கையினால் அதன் வாயை துணிவுடன் பலவந்தமாக பிளந்தேன். சட்டென ஒரு நொடி நேரம் அதன் திறந்த வாயில் சாவின் பிடியில் என் தலையை நுழைத்தேன். நான் சங்கிலிக்காக சுற்றுமுற்றும் நோக்கினேன். தரையில் குவியலாக கிடந்த சங்கிலி ஒன்றை எடுத்து அதன் கழுத்தை கூண்டு கம்பியுடன் பிடித்துக் கட்டினேன். நான் வெற்றியுடன் கதவை நோக்கிச் சென்றேன்.
ஆனால் கொடூரத்தின் அவதாரமான அந்த ராஜாபேகம் அசுர மூலத்திலிருந்து அது வந்ததாக சொல்லப்படுவதற்கேற்ப பலம் படைத்ததாக இருந்தது. நம்ப முடியாத வேகத்தில் சங்கிலியை அறுத்துக்கொண்டு அது என் முதுகில் பாய்ந்து விட்டது. அதன் வாயில் என் தோள் பலமாக சிக்க நான் வேகமாக விழுந்தேன். ஆனால் நொடியில் சமாளித்து நான் அதை என் கீழே வைத்து அழுத்தினேன். இரக்கமற்ற பல குத்துக்களினால் அந்த கபட மிருகம் அரைமயக்க நிலையை அடைந்தது. இந்த தடவை அதை இன்னும் ஜாக்கிரதையாக கட்டினேன். பிறகு மெதுவாக கூண்டை விட்டு வெளியேறினேன். இப்பொழுது நான் புது முழக்கத்தை, மகிழ்ச்சி குரல் முழக்கத்தை கேட்க வேண்டியிருந்தது. கூட்டத்தின் மகிழ்ச்சி பூதாகரமான ஒரே தொண்டையிலிருந்து எழுவது போன்று ஒலித்தது. பயங்கரமாக காயமடைந்திருந்தாலும் நான் அந்த சண்டையின் மூலம் நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்துவிட்டேன். ஒன்று, புலியை அதிர்ச்சியில் வீழ்த்துவது. இரண்டு, சங்கிலியால் அதை பிணைப்பது. மூன்று, எனக்கு எந்த உதவியும் தேவையின்றி அதனை விட்டு வெளியேறுவது. அத்துடன் அதன் வாயில் சந்தர்ப்பவச பரிசான என் தலை இருந்ததைக் கூட அது கவனிக்காமல் இருக்கும்படி அந்த மூர்க்க மிருகத்தை கடுமையாக காயப்படுத்தி திகிலடையச் செய்திருந்தேன். என் காயங்களுக்கு மருந்திடப்பட்ட பிறகு எனக்கு மாலை மரியாதைகள் கிடைத்தன. ஏராளமான தங்க நாணயங்கள் என் காலடியில் கொட்டப்பட்டன. நகரமெங்கும் விடுமுறை கொண்டாடப்பட்டது. அளவில் மிகப் பெரியதும் மிக முரட்டுத்தனமும் கொண்ட எப்போதும் பார்த்திராத ராஜா வேகத்தை நான் வென்றதைக் குறித்த முடிவற்ற விவாதங்கள் எல்லா பக்கங்களிலும் நடந்தன. வாக்குறுதியின்படி ராஜா வேகம் எனக்கு பரிசாக அளிக்கப்பட்டது. ஆனால் எனக்கு பெருமை உண்டாகவில்லை. என் இதயத்தினுள் ஓர் ஆன்மீக மாறுதல் ஏற்பட்டது. நான் கூண்டிலிருந்து முடிவாக வெளிப்பட்ட பொழுது என் உலக ஆசைகளின் கதவையும் நான் மூடிவிட்டதாகத் தோன்றியது. ஒரு வேதனையான காலம் தொடர்ந்தது. இரத்தத்தில் நஞ்சு ஏறியதால் நான் ஆறு மாதங்கள் மரணப்படுக்கையில் இருந்தேன். வெளியே கிளம்பும் அளவிற்கு குணமடைந்ததும் நான் கூச்பிகாரிலிருந்து என் சொந்த ஊருக்குச் சென்றேன். எனக்கு அறிவுபூர்வமான எச்சரிக்கை விடுத்த தெய்வீக மனிதர்தான் என் குருவென்று அறிந்தேன். பணிவுடன் நான் என் தந்தையிடம் இதை ஒப்புக்கொண்டேன். ஓ, எப்படியாவது அவரை கண்டுபிடிக்க முடிந்தால்! என் ஏக்கம் மிக உண்மையாக இருந்தது. ஏனென்றால் ஏதும் முன்னறிவிப்பில்லாமல் அந்த முனிவர் ஒரு நாள் வந்து சேர்ந்தார். புலிகளை பழக்கியது போதும். அவர் அமைதியான தீர்மானத்துடன் மொழிந்தார். என்னுடன் வா. மனித மனமென்ற காட்டில் அலையும் அஞ்ஞான மிருகங்களை அடக்க உனக்கு நான் போதிக்கிறேன். நீ பார்வையாளர்களின் கூட்டத்திற்கு பழக்கப்பட்டவன். உன் சிலிர்ப்பூட்டும் யோக சாதனையினால் மகிழ்விக்கப் பெறும் தேவர்களின் கும்பலாக அது இருக்கட்டும்.
என் தெய்வீக குருவினால் ஆன்மீக பாதையில் தீட்சை செய்து வைக்கப்பட்டேன். அவர் வெகு காலமாக உபயோகிக்கப்படாமல் துருப்பிடித்தும் தடைபட்டும் கிடந்த என் ஆன்மாவின் கதவுகளைத் திறந்தார். கைகோர்த்துக் கொண்டு நாங்கள் இமயமலைச் சாரலுக்கு என் பயிற்சிக்காக சென்றோம். சண்டியும் நானும் அந்த சுவாமியின் பாதங்களில் விழுந்து வணங்கினோம். அவருடைய புயல் போன்ற வாழ்க்கைக் கதையை கூறியதற்கு நன்றி செலுத்தினோம். நீண்ட நேரம் குளிரான தாழ்வாரத்தில் காத்திருந்ததற்காக போதுமான அளவு பயனடைந்ததாக என் நண்பனும் நானும் உணர்ந்தோம்.